கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிப்பதை நாம் கேட்கலாம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நமக்கு ரட்சிப்பு எப்படி வந்தது என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு மரிக்காவிட்டால், அவர் ரத்தத்தை சிந்தாவிட்டால், நம்ம தேடி இந்த உலகத்துக்கு ஒரு பலியாய் வராது இருந்திருந்தால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம், பாவத்திலே அழிந்து கிடப்போம். அப்படியானால் அவர் இந்த உலகத்துக்கு நமக்காக பாடுபட்டு மரித்ததுனால, ரத்தத்தை சிந்தினதுனால விலையேற பெற்ற இரத்தமாக நமக்கு இது காட்சி அளிக்கிறது. தேவன் உலகத்தை எல்லாமே படைத்தார். அதில் ஆணும் பெண்ணுமாய் படைத்தார். இந்த எல்லா படைப்பில் காட்டிலும் பெண்ணுடைய படைப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக, கனமுள்ளதாக நாம் கடந்த நாட்களில் பார்த்தோம். அதாவது உலகமே ஒரு பெண்ணை அற்பமாக எண்ணினாலும் தேவன் படைத்த படைப்புகளிலே மிகவும் மதிக்கப்படத்தக்கதாக கனத்தினால மகிமையினால முடிசூட்டப்பட்டது தான் இந்த பெண்மணி. ஏன் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு காரணமாய் நிற்கிறதான இந்த இயேசு கிறிஸ்து உலகத்தில் ஒரு மனிதனாக இரட்சகராக பிறப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த பெண்மணி தான். ஆகவே தான் அவர் அவங்களை பார்க்கும்போது கனமாக, மேன்மையாக, மகிமையாக எண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் மன்னிக்கணும், நீதிமொழிகள் 31 நம்ம 10 வாசித்தால், ஒரு குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? தன்னுடைய வாழ்க்கை துணைக்கே ஒரு மகிமையான குணமுள்ள ஒரு பெண்ணை தேடும் பொழுது, அதை விட, ஏன்னா அவருடைய குணம் முத்துக்களை காட்டிலும் விலை உயர்ந்தது என்று கேட்டால், அதை விட இயேசு நமக்காக பாடுபட்டு மரித்ததுனால அவருடைய அன்புனால சிந்தப்பட்ட ரத்தம் விலையேற பெற்றதாக இருக்கிறது என்று தான் பேதுரு சொல்லுகிறார். கிறிஸ்து தேவன் தம் மேலே அன்பை விளங்கம் பண்ணும்படி கிறிஸ்து நமக்காக மரித்ததினால தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. ஆக தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி கிறிஸ்து பாடுபட்டு மரித்தார். அவர் பாடுபட்டு மரிப்பதற்காகவே தேவன் இந்த உலகத்தில் அனுப்பி நம்மை ரட்சிக்க ஒரு காரண கர்த்தாவாக தன்னுடைய உயிரை, தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் என்பது தான் வேதம் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது.
அது மட்டுமல்ல, ஞானம் தேவன் தருகிறார் என்று சொல்லி நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. கர்த்தர் ஞானத்தை தருகிறாராம். ஏன் ஞானத்தை தரணும் அப்படின்னு பார்த்தோம் என்று கேட்டால், நீதிமொழிகள் 11:30 வாசித்தால் அவங்க அந்த ஞானத்தை பெற்றவங்க ஆத்ம ஆதாயம் அடைவாங்க என்று சொல்லுகிறது. புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீட்டை இடிக்கிறாள், புத்தி உள்ள ஸ்திரீயோ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்போ அந்த குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். எப்படி? தன் கணவனையும் ஆதாயப்படுத்திக்கும்படி அவங்களை கனம் பண்ணி கனமுள்ளவர்களாக அவங்கள உபசரிக்கிறாங்க. அவங்களால பெற்றெடுக்கிற பிள்ளைகளை தான் பிள்ளைகளுடைய வாரிசு என்று சொல்லி பிள்ளைகளை வளர்க்கிறாங்க. மற்ற வியாபாரம், போக்குவரத்து, மிருக ஜீவன்கள், தன்னுடைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளை அன்போடு நடத்துகிறார். அப்போது இப்படி நடத்தும்போது அவங்க முதலாவது தன் குடும்பத்தை ஆதாயம் பண்ணக்கூடிய ஒரு ஞானிகளாக மாறிவிடுகிறாங்க. நம்ம கூட இந்த உலகத்தில் தெய்வ சமூகத்தில் ஊழியம் செய்கிறோம். ஆனால் நமக்கு வேண்டியது தேவ ஞானம்தான். ஞானம் இருந்தால் தேவனுடைய ஜனங்களை எப்படி ஆதாயம் பண்ணி கொள்ள முடியும் என்ற ஒரு ஞானம் அங்கே நமக்கு தெரிகிறது. நமக்கு அந்த பகுத்தறிவு நமக்கு தெரிகிறது. நம்முடைய மனசில் தெளிந்த புத்தி உருவாகிறது. ஏனென்றால் அநேக குடும்பங்களை ஒன்றுபடுத்தி சேர்த்து அவங்களை கர்த்தருக்குள்ளே வழிநடத்துவதற்கு ஞானம்தான் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. சாலமோன் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, எனக்கு ஞானம் கொடு, திரளான அந்த ஜனத்தை யார் நியாயம் தீர்க்க முடியும் என்று சொல்லும்போது, சாலமோனுக்கு முன்னோ அல்லது பின்னோ இல்லாத ஒரு பெரிய ஞானத்தை அவருக்கு கொடுத்தார். ஆனால் அந்த ஞானத்தில் அவர் நல்ல ஞானியாய் வளர்ந்தார். கடைசி காலத்தில் சற்று வாழ்க்கையில் தடுமாற்றம் வந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், அதிலும் அந்த சாலமோனை காட்டிலும் மிகுந்த பெரியவர் நான் பெரியவராக இருக்கிறேன். ஏன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடியவரும் ஞானத்தில் நிறைந்தவருமான இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறதுனால அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், சாலமோனை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று நமக்கு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாக வாழுகிறோம் அல்லது கிறிஸ்துவுக்காக திருப்பணிகளை செய்கிறோம் என்று கேட்டால், கிறிஸ்து கொடுக்கிற அந்த ஞானத்தில் தான் நாம் அந்த ஊழியத்தை செய்து ஊழியத்தை நாம் கட்டுகிறோம். ஒருவேளை நமக்கு அந்த ஊழியத்தினுடைய தன்மை நமக்கு இல்லைனாலும் கர்த்தர் போதுமான ஞானத்தை கொடுத்து நடத்துகிறார்.
எரேமியா சிறு பிள்ளையாக இருக்கும்போது பேச அறியேன் என்று சொன்னான். ஆனால் அவருக்கு தேவன் தன்னுடைய வார்த்தைகளை கொடுத்து அவர் தன்னுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்து செய்ய வைக்கிறார். அதுதான் ஒரு மேலான தேவனுடைய நாமம் அங்கே வெளிப்படுகிறது பிரியமானவர்களே. மேலும் இந்த இயேசு கிறிஸ்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, யோவான் 12:32 வாசித்தால், என்னை உயர்த்தப்படும் பொழுது நான் அநேகர் என் பக்கமாக இழுத்து கொள்ளுவேன் சொல்லுகிறார். ஒரு ஸ்திரீ தன்னுடைய ஞானத்தினால் குடும்பத்தையே ஆதாயப்படுத்துகிறது போல, ஒரு ஊழியக்காருக்கு ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஞானத்தினால அந்த ஆத்தும ஆதாயம் பண்ணி கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வர்றதற்கு ஒரு மூல காரணமே இந்த இயேசு கிறிஸ்துனுடைய ஞானம்தான். அவர் தன்னை உயர்த்தப்படும் பொழுது அநேகரை நான் இழுத்து கொள்ளுவேன்றார். அப்போ இந்த இடத்துல என்ன ஞானம் என்று கேட்டால், அவர் நமக்காக பாடுபட்டு மரிக்கிறதே ஒரு ஞானத்துக்குரிய செயல். காரணம், நம்மை படைத்த ஆண்டவர் நம்மை கைவிடாதபடிக்கு எவ்விதத்தில் ரட்சிப்பை கொடுத்து தன் பக்கமாய் ஆதாயம் பண்ண வேண்டும், ஆயத்தப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் ஒரு ஞானியாய் இந்த உலகத்தில் அவர் நமக்காக பிறக்கிறார். அது மட்டும் அல்ல, அதாவது அந்த சர்ப்பமான பிசாசு, மன்னிக்கணும், சர்ப்பமான அந்த வெண்கல சர்ப்பம் வனாந்தரத்தில் எப்படி மோசே காலத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் காலத்திலையும் அது மனுஷனை உயர்த்தப்பட வேண்டும் என்றார். அப்படின்னா நான் இந்த உலகத்துக்கு மரிப்பதற்காக ஒரு பலியாய் வந்தேன். கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது போல அந்த பாடுகள் நிறைந்த அந்த உபத்திரத்துக்குள்ளே கடந்து செல்வது இந்த கிறிஸ்தனுடைய ஒரு அன்பு, ஒரு பண்பு, ஒரு நோக்கம். அவருடைய வாழ்க்கையினுடைய சரித்திரம் அதுதான். பிதா அதுதான் நியமிக்கிறார். அதை கீழ்ப்படிந்து வருவதுதான் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஆகவே தான் அவர் வெண்கல சர்பத்தை போல அவர் சிலுவையில் பாடுபட்டு இரண்டு கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, தலையில் முள்கிரீடம், அவர் மரித்தாரா இல்லையா என்பதற்கு சோதிப்பதற்கு ஈட்டியால் குத்தப்பட்ட அகோரமான நிலையில் அவர் உயர்த்தப்பட வேண்டும். அதான் ஏசாயா சொல்கிறார், அவர் முகம் அந்தக்கேடாக இருந்தது, அவர் பார்ப்பதற்கு அவருடைய முகம் அருவருப்பாக இருந்தது.
இல்லையா? அப்படியே வர்ணிச்சுன்னு போகிறார். மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவர், ஆகாத என்று தள்ளப்பட்டவர், இப்படியெல்லாம் அந்த சிலுவையின் காட்சி நமக்கு அங்கே ஏசாயா 52ஆம் அதிகாரம் 53 நம்ம பார்க்கிறோம். அப்படியே உள்நோக்கம் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய நோய்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக ஒரு ஜீவ பலியாய் மரிக்கிற அந்த கிறிஸ்துவின் அன்புதான் விலையேற பெற்ற அங்கு சிந்தின அந்த ரத்தம் ஒரு விலையேற பெற்ற ரத்தமாக மாறிவிட்டது. அப்புறமா கலாத்தியரில் நம்ம வாசித்தோம் என்று கேட்டால் 3:8 அதுலேருந்து 14 வரைக்கும் வாசிக்கும் போது, குறிப்பாக சிலுவை மரத்தில் தொங்கின இயேசு நமக்காக மீட்க வந்த, அதனால தான் நமக்கு இந்த உலகத்தில் ரட்சிப்பு உண்டாகுது. அப்போ கலாத்தியில் சொல்வது போல் நமக்காக சாபமான சிலுவையில் நமக்காக தொங்கப்படுகிறார். அங்கே சிந்தின ரத்தம்தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்குது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது எப்படி என்று கேட்டால் 1 யோவான் 1:9 வாசித்தால் நம்முடைய பாவங்கள் சகலத்தையும் சுத்திகரிக்கின்ற ஒரு இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்கு இருக்கிறது. அந்த ரத்தம்தான் நம்ம நீதிமானாக மாற்றுகிறது. அந்த ரத்தம்தான் நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றுகிறது. அந்த ரத்தம்தான் நம்முடைய உண்மையான வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒரு நித்திய ஜீவனை அடையக்கூடிய ஒரு ஜீவனுள்ள மனிதனாக வாழக்கூடிய ஒரு பரிசுத்த வாழ்வு நமக்காக தேவன் கொடுக்கக்கூடியதான அந்த ரத்தம்தான் நம்மை ரட்சிக்கிறதாக இருக்கிறது. அப்போஸ்தலர் 7:57-60 நம்ம வாசித்தால் இந்த ஸ்தேவான் ஒரு இரத்த சாட்சியாய் மாறிக்கிறார். அவர் அந்த யூதருங்க கல்லெறிந்து கொல்லும் பொழுது பரலோகத்தை நோக்கி பார்த்து அவர் வலது பாரிசத்தில் இயேசு இருக்குதை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஆண்டவரே, நம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் வரும்போது இவங்க செய்த தவறுகள்லாம் மன்னிச்சிடுன்றார். ஏன்னா வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறீரே, இவங்க தேவதூஷணன்னு சொல்லி கல்லெறிஞ்சாங்க. அப்போ இந்த ஸ்தேவான் தான் உயிர் போனாலும் ஜெபித்து உயிரை விடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அவருக்காக சிந்தப்பட்ட ரத்தம் ஒரு விலையேற பெற்ற ரத்தமாக இருந்ததுனால, அவருடைய பாவமெல்லாம் கழுவி சுத்தமாக்குனதுனால, இயேசு கிறிஸ்து நாமத்தை அவருக்கு தரித்ததுனால, தேவனுடைய பிள்ளையாக இருக்கும்படி ஏற்றுக்கொண்டதினால தான் அந்த ரட்சிப்பு ஒரு விலை உயர்ந்த ஒரு ரட்சிப்பாய் இருந்ததுனால தான் ஸ்தேவான் தன்னை விட இயேசு கிறிஸ்து ரத்தம் ஒரு விலை உயர்ந்தது, என்னை விட எனக்காக என்னை தேடி வந்து ரட்சிக்க ஜீவனை கொடுத்த அந்த ஆண்டவர் மிகவும் பெரியவர், ஆகவே அவருக்கு என் உயிரையே கொடுக்குறேன்னு சொல்லி பணியம் வைத்தார் பிரியமார்களே. ஏன்னா அவ்வளோ ஒரு மேலான ரத்தம், மற்றவங்க அவருக்காக உயிரை விடுறாங்கன்னா அப்போ எவ்வளோ உயர்ந்த ரத்தமாக இருக்குது. ஒரு மனிதன் தன் மனைவிக்காகவோ தன் புருஷனுக்காகவோ பிள்ளைகளுக்காக மற்ற யாருக்கோ ஜீவனை கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து சகல ஜனங்களுக்காகவும் ஒரே தடவை சிலுவையில் பாடுபட்டு மரித்ததுனால நமக்காக அந்த ரத்தம் ஒரு விலையேற பெற்ற இரத்தமாய் இருக்கிறது. அதே தான் சொல்கிறாரு ஆதியாகமம் 23ஆம் அதிகாரம் 15-18 நம்ம வாசித்தா அது எப்படின்னா, ஆபிரகாமுக்கு நான் உன் ஜாதியை பெரிய ஒரு ஜாதியாய் ஆக்குவேன், எண்ண முடியாத மணலத்தனையாய் உன் சன்னதி இருக்குன்றாரு. அப்போ அதற்கு தேவன் என்ன செய்கிறார் என்று கேட்டால் அவருடைய நாமத்தின் பேரிலே ஆணையிடுகிறார். காரணம் என்ன? வேறொரு நாமம் உயர்ந்ததாக இல்லை, அவரே இந்த உலகத்துக்கு அவரே ஒரு உயர்ந்த நாமம் உடையவராக இருந்ததுனால தான் அந்த நாமத்தில் ஆணையிட்டார் என்றால் அவர் சிந்தின அந்த ரத்தம், அந்த குமாரனாகிய ரத்தம் இந்த உலகத்தில் வெளியேறு பெற்ற ஒரு உயர் ரகமான ரத்தமாக இந்த உலகத்தில் இருக்கின்றது. அப்போஸ்தலர் 4:12 வாசித்தால் அவராலே அன்றி நமக்கு ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழெங்கும் பூமிக்குள்ளே மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறு நாமம் இல்லை என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? அவர் ஒருவரால் தான் நம்ம ரட்சிக்க முடியும். அவர் ஒருவரால் தான் சிந்தின ரத்தம் நம்ம கழுவி சுத்திகரிக்கும். அந்த வெளியேறப்பட்டத்தில் ரத்தத்தினால நமக்கு அந்த ரட்சிப்பே உண்டு சொல்லுகிறார். ஆனால் அந்த ரத்தத்தில் என்ன இல்லை? குற்றம் இல்லை. குற்றமில்லாத தேவ ஆட்டுக்குட்டி சொல்கிறார். குற்றமில்லாத ஒரு ரத்தம். அப்போ ஆண்டவர் எந்த ஒரு பாவமும் செய்யாத, எந்த ஒரு அநியாயம் செய்யாத, எந்த ஒரு நாசம் மோசம் செய்யாத, யாரையும் வஞ்சிக்காத பரிபூர்ண சுத்தமுள்ளவராக இந்த ஆண்டவர் நமக்காக பாடுபட்டு மறைக்கிற அந்த அனுபவம் தான் குற்றமில்லாத ரத்தம். அந்த குற்றமில்லாத ரத்தம், மாசற்ற ரத்தம், தூய்மையான ரத்தம். அப்படி தேவன் நமக்காக பாடுபட்டு உயிரையே கொடுக்கிறார் என்று கேட்டார்.
அவரை போல ஒரு ஆண்டவர் இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அவரை போல நமக்கு ஒரு இரட்சகர் உலகத்திலே இல்லை. அவரை போல நம்முடைய பாவத்தை மன்னித்து கழுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. யாருக்கிட்டேயும் அந்த ரட்சிப்பும் அந்த பாவ மன்னிப்பும் இருக்காது. ஒருவேளை இருக்கும் என்று கேட்டால் நமக்காக பாடுபட்டு மரித்து தான் ஜீவனை கொடுக்கிறதா இருக்க வேண்டும். யார் கொடுத்தாங்க? யாரும் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து ரத்தத்தை சிந்தி பாடுபட்டதினால அவரே நமக்கு ஒரு உயர்ந்த இரட்சகராக இருக்கிறார். ஆமென்.